இந்த பூக்குழி திருவிழால பார்த்தீங்கன்னா பூ ஒரு தூரத்துக்கு பரப்பி இருப்பாங்க. இந்த பக்கம் திரௌபதி அம்மா அலங்கார நாயகியா சோடனையா எதிர்த்தாப்புல சப்பரத்துல இருப்பாங்க. அந்த பூ இறங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்க நின்று அம்மாட்ட என்ன வரம் வேணுமோ அதை கேட்டு அந்த வேண்டுதலோட கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீரோட, அம்மா தாயே எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க, என்னோட பிரச்சனையில இருந்து என்னைய காப்பாத்துங்கன்னு சொல்லிக்கிட்டே அந்த பூவுல இறங்கி பக்தர்கள் வருவாங்க. எப்படி அந்த பூவை கடந்து வராங்களோ அது மாதிரி தன்னோட பிரச்சனைகளையும் கடந்து வர்றதுக்கு அந்த தேவி சக்தி திரௌபதி அம்மா வந்து அவங்களுக்கு துணை புரிவாங்க. பூ இறங்குறவங்களுக்கு என்னவோ ஒரு வேண்டுதல் தான், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் தான். ஆனா இதை பார்த்துக்கிட்டு இருக்க பக்தர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, நேரலையாகவோ இல்ல தொலைக்காட்சியிலையோ இல்ல இங்க வந்தோ பார்த்துக்கிட்டு இருக்க பக்தர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரோட ஒட்டுமொத்த வேண்டுதல் என்ன தெரியுமா? இந்த பக்தர்கள் எல்லாரும் நல்லபடியா அந்த பூவுல இறங்கி பத்திரமா வெளியில வந்துடணும் தாயி அப்படின்னு சொல்லி அந்த திரௌபதி அம்மாவை நினைச்சு கண்ணீரோட அந்த பூக்குழி திருவிழாவை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியான பேர் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய திருவிழா தான் இந்த பூக்குழி திருவிழா.